கோவை ரத்தினபுரி பகுதியில் நடைபெற்ற பல்சமய நல்லுறவு இயக்க மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் புதிதாக தங்களை பல்சமய நல்லுறவு இயக்கத்தில் இணைத்துக் கொண்டனர். கோவையில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் ரத்தினபுரி பகுதியில் நடைபெற்றது. மாவட்ட நிர்வாகிகள் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதில் ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் தங்களை பல்சமய நல்லுறவு இயக்கத்தில் இணைத்துக் கொண்டனர். தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் தலைமை விருந்தினராக பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரபி கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், மதங்களை வைத்து சிலர் அரசியல் செய்ய நினைப்பதாகவும், ஆனால் தமிழகத்தில் உள்ள மக்கள் அதற்கு ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டார்கள் என தெரிவித்தார். பல்சமய நல்லுறவு இயக்கத்தில் அனைத்து சமூகத்தினரும் இணைந்து மத நல்லிணக்கத்தோடு பணியாற்றி வருவதே அதற்கு சான்று என சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் தமிழ்நாடு பல ஆண்டுகளாக இருமொழி கொள்கையை பின்பற்றி வரும் நிலையில் ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் கல்வி நிதியை தர முடியும் என அறிவித்ததற்கு வன்மையாக கண்டிப்பதாகவும் ஒன்றிய அமைச்சர் பதவியிலிருந்து தர்மேந்திர பிரதானை நீக்கவும் வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றினர். மேலும் தமிழ்நாட்டில் கல்வி மட்டுமின்றி பல்வேறு துறைகளுக்கு ஒன்றிய அரசாங்கம் தர வேண்டிய நிலுவை நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. கூட்டத்தில் மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் அபு தாகீர், கோவை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இஸ்மாயில், மாவட்ட இணை ஒருங்கிணைப்பாளர் டிஸ்கோ காஜா, மாவட்ட துணைத் தலைவர் முகமது அலி, கௌரவ தலைவர் ஆனந்தகுமார், மாவட்ட செயலாளர் சந்திரசேகர் மற்றும் திருக்குறள் அன்வர் பாஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்று பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக கோவை மாவட்ட பொதுக்குழு கூடி புதிய நிர்வாகிகளை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். மாவட்ட நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். இந்த நாட்டில் அமைதி, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம் தொடர்ந்து நாங்கள் ஒரு 16 ஆண்டு காலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இதுக்கு குந்தகம் விளைவிப்பவர்களை நாங்கள் மத நல்லிணக்கத்திற்காக அண்ணன் தம்பிகளாக எல்லாம் நாங்கள் பழகி கொண்டிருக்கின்றோம். மத நல்லிணக்கத்திற்கு குந்தகம் விளைவிப்பவர்களை இந்த பொதுக்குழு நாங்கள் கண்டனம் தெரிவிக்கிறோம். தொடர்ந்து இன்னும் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் நல்லிணக்க கூட்டங்களை நடத்தி சமூக ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்காக தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். அதே மாதிரி திடீரென்று ஒன்றிய அமைச்சர் புதிய கல்வி கொள்கை ஏற்றுக்கொண்டால்தான் நாங்கள் நிதியை தமிழகத்துக்கு தருவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். பொதுவாக நாங்கள் இந்தியை வேண்டாம் என்று சொல்லவில்லை, இந்தியை திணிக்க வேண்டாம் என்று தான் 1967இலிருந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம்.
அவர்கள் குறிப்பாக தொடர்ந்து இந்த மக்கள், தமிழக மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை புறக்கணிப்பதை நோக்கமாக கொண்டு அந்த கல்வி நிதியை தர மறுக்கிறார்கள். உடனடியாக மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தலையிட்டு கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களை பதவி விலகச் சொல்ல வேண்டும் என்று நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். அதே மாதிரி இன்னும் பல்வேறு தீர்மானங்கள், கல்வி உள்ளிட்ட பல்வேறு நிதிகளை இன்னும் வந்து மத்திய அரசு தொடர்ந்து வந்து தமிழகத்தை வஞ்சித்து கொண்டிருக்கிறது. என்னென்ன நிதி இருக்கிறதோ அத்தனை நிதிகளையும் உடனடியாக மாண்புமிகு பிரதமர் அவர்கள் விடுவிக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழக அரசு பதவியேற்று 4 ஆண்டுகளில் 1000க்கு மேற்பட்ட கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தியிருக்கிறார்கள். அதனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியும் பாராட்டையும் இந்த பொதுக்குழு தெரிவித்துக் கொள்கிறது. அதே வந்து வக்ஃபு வாரிய சட்டம், அந்த வக்ஃபு மசோதாவை உடனடியாக மத்திய அரசு நீக்க வேண்டும்.